ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்தியங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மாயிருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. நாடி சுத்தி. சாமி வேலுச்சாமி இணைந்துள்ளார்கள். அன்பர்களுக்கு கேள்விகள் ஏதும் இருந்தால் ஐயாவிடம் கேட்டு ஐயம் தெளிந்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் சொல்லுங்க ஐயா.
யாரும் கேள்வி எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேங்க. குருவின் மேன்மை குருவின் மேன்மையே ஏதாவது கவி இருந்தா நம்ம பார்க்கலாம் ஐயா.
சரி, ஓகே, ஒரு நிமிஷங்க.
நல்லது நல்லது, நன்றிங்க ஐயா.
ஆ.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோர் பெருமக்களே, இன்றைய சிந்தனைக்கு குருவின் சேர்க்கை இந்த கவியை எடுத்துக்கொள்கின்றோம். எப்பொருளை, எச்செயலை, எக்குணத்தை, எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையாய் நினைப்போர் ஆற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்போக்க நீதியாகும். எவரொருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். அதாவது வாழ்க்கையின் மறுபக்கம், பரபரப்பு இல்லாத, ஆரவாரம் இல்லாத அமைதியான ஒரு வாழ்க்கை. அதிலே தான் மனம் நிறைவு பெறுகிறது. அமைதியாக இருப்பது அவ்வளவு எளிது அல்ல. இப்போ சாதாரணமாக உள்ள மக்களிடத்திலே ஒரு விடுமுறை நாள் அப்படின்னா எங்கே போகலாம், எதை செய்யலாம்னு இருக்குமே தவிர அமைதியாக கொஞ்ச நேரம் மௌனம் இருக்க முடியுமான்னு பாருங்க, இருக்கவே முடியாது அவங்களால. அப்போ அந்த அமைதியை ரசிக்கவும் நேசிக்கவும் தெரிந்தால்தான் அந்த தனிமையை நாடும் மனசு. தனித்திரு, பசித்திரு, விழித்திரு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப தனித்திரு இரண்டு வகையிலையும் தனித்திருக்கணும். ஒன்று, உடல் ரீதியாக அவ்வப்போது தனித்திருக்கணும். எப்போதுமே மன ரீதியாக தனித்திருக்கணும். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் என்பார் வள்ளுவர். எந்தெந்த வசதிகளிலிருந்து, உறவுகளிலிருந்து, பற்றுகளிலிருந்து நம்மை நாம் தனிமைப்படுத்திக் கொள்கிறோமோ அவற்றால் வரக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இவற்றிலிருந்தும் நாம் விலகிவிடலாம். அந்த விலகி நிற்பது தான் நிம்மதிக்கான, அமைதிக்கான அடித்தளம். எனவே தனித்தீரு, பசித்திருத்தல்.
வயிற்று பசியும் கொஞ்சம் ஓவர்லோடு பண்ணாம அளவா இருக்கணும். அறிவு பசி என்ற ஒன்று உண்டு. அந்த அறிவு பசி என்பது என்ன என்றால், இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு தேடல். என்ன இருக்கு இந்த வாழ்க்கையில என்ற ஒரு கேள்வி எழுந்து, இந்த வாழ்க்கை என்பது என்ன, எங்கிருந்து வந்தோம், எங்கே போக போகிறோம், இடையில என்ன இது என்ற ஒரு கேள்வி, அறிவு பசி. அது பசித்திருத்தல், தனித்திரு, பசித்திரு, விழித்திரு. இந்த மகா சிவராத்திரி ஏகாதசிக்கெல்லாம் விழிச்சிருக்கிறாங்களே, அது அல்ல. விழிப்புணர்வோடு இருத்தல். எந்த செயலை செய்கின்ற போதும் அதன் விளைவு தனக்கும் பிறருக்கும் இப்போதைக்கும் எப்போதைக்கும் உடலுக்கும் மனதுக்கும் இணக்கமானதாக, நன்மை தரத்தக்கதாக மட்டுமே இருக்க வேண்டும். எந்த வகையிலே முரண்படக்கூடாது என்ற ஒரு விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வின் உச்சம் என்ன? Total awareness. இறைநிலையோடு ஒன்றுகின்ற போது அந்த விழித்தல், இப்போ நாம விழித்திருக்கின்ற போது கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் தான் பார்க்க முடியும். ஆனால் அறிவு விழித்து கொள்கின்ற போது பிரபஞ்சத்தையே பார்க்கலாம். அந்த விழிப்புணர்வு. இப்படி இந்த மூன்றும் வாழ்க்கையின் மறுபக்கம். நாம் நிறைவாக வாழ்ந்து விட்டோம் என்ற ஒரு மன திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய மறுபக்கம். அதற்கு தக்க குரு இல்லாமல் சாத்தியம் இல்லை அல்லவா? எனவே நாம் எதை நினைத்தாலும் அதுவாக மாறுகிறோம் என்பது இயற்கை விதி, இயல்போக்க விதி. இப்போ செல்வத்தை நினைப்பவர்கள் எவ்வளவு சேர்த்தாலும் அவருக்கு நிறைவு இருக்காதுங்க. நீங்க கவனிச்சு பாருங்க. எந்த செல்வந்தனாவது எனக்கு போதும், இதற்கு மேல் வச்சு என்ன பண்ண போறேன், நீங்க எடுத்துக்கங்க நீங்க எடுத்துக்கங்க என்று யாருக்காவது கொடுக்கின்ற மனம் உண்டான்னு பாருங்க. ஒரு அளவுக்கு உள்ளவர்களிடத்துல அது இருக்கும், மிடில் கிளாஸ் கிட்ட இருக்கும். ஹை கிளாஸ் போக போக பார்த்தீங்கன்னா கொடுக்கின்ற மனசே இருக்காது. அப்படியே தந்தாலும் விளம்பரத்திற்காக, அந்த விளம்பரத்தின் மூலம் தன்னுடைய தொழில் விருத்தி அடைவதற்காக இந்த நோக்கத்துல தான் இருக்கும். பிறர் நலம் பேணுகின்ற கருணை என்பது இங்க இருக்காது.
அதனால் எதை நினைக்கிறானோ அதுதான். அதே போல பதவி என்று வருகின்றவன் எதையும் அதற்காக செய்வான். ப்ரொமோஷன் கிடைச்சா போதும், என்ன வேணாலும் செய்வான். அதே போல அரசியல், இப்படி எல்லா துறைகள்லையும் பாருங்க, தான் விரும்பியதற்காக நேசிப்பதற்காக எதையும் செய்வான். அப்போ எதை வாழ்க்கையின் முக்கியமாக நினைக்கிறானோ அதை நோக்கியே நகர்வான். எனவே எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தார் அப்பொருளின் தன்மையாய் நினைப்போர் ஆற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். அப்போ எத்தகைய பாவத்தை செய்வதற்கும் தயங்க மாட்டாங்க. இப்போ பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்களேன், கலப்படம், தேவையில்லாத பொருட்களை உற்பத்தி செய்வது, நோய்களை உருவாக்கக்கூடிய உணவுகளை உற்பத்தி செய்வது, இப்படி எல்லா இடத்துலையும் பாருங்க, அவனுடைய எந்த எண்ணமோ அதையே தான் வச்சிருப்பாங்க. இப்போ உடம்பும் மனசும் அது போல மாறி போகிறது. அது இயல்போக்க விதி. இப்பெருமை இயல்போக்க நீதியாகும். இதே ஸ்ரத்தை, இதே அக்கறைய, இதே ஒரு வைராக்கியத்தை இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற மறுபக்கத்துக்கு திருப்பினோம் என்று சொன்னால் அங்கேயும் இதே சிரத்தை தான் வேணும். அதான் கீதையில மோட்ச சந்நியாச யோகம் என்ற கடைசி அத்தியாயம். அதுக்கு முன்னாடி உள்ள ஸ்ரத்தார்த்த விபாக யோகம். ஸோ அந்த அட்மோஸ்ட் இன்ட்ரெஸ்ட் கேர் அது இருக்கணும். எப்படி பொருள் துறையில் அதற்காகவே வாழ்கிறார்களோ அதே போல ஆன்மீகத்தில் அதே ஈடுபாடு பற்றுதல் எல்லாம் இருக்கணும். லௌகிகத்திற்காக செய்யப்படுகின்ற ஆன்மீகம் அது ஒரு வியாபாரத்தனம் தான், அது ஆன்மீகம் கிடையாது. உண்மையான நாட்டம் என்பது குருவை ஏற்றுக்கொண்டு விட்டால் குரு என்ன சொல்லுவாருங்க? ஆத்ம விடுதலைக்குத்தான் சொல்லுவார். அந்த ஆத்ம விடுதலையை நோக்கிய பயணத்திலேயே சிறிது சிறிதாக தன்னை முழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது ஒரு சின்ன ஒரு ஆன்மீகத்தில் எத்தனையோ கதைகள் இருக்கு. அது போல ஒரு குரு அவரிடத்துல ஒரு மிக ஆத்மார்த்தமான ஒரு சீடர். அவரு குருவிடத்துல கேட்கிறார், குருஜி நானும் உங்களோடவே எப்பவும் அதிகமாக தான் இருக்கேன், தினசரி நீங்கள் சொல்கிற பயிற்சியிலெல்லாம் செய்துட்டு இருக்கிறேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் அக்கறையோட பொறுப்போட கேட்குறேன், முடிந்த அளவுக்கு அதை பின்பற்றவும் செய்கிறேன். ஆனால் உங்கள் முகத்தில் கூடிய தேஜஸ் என் முகத்தில் இல்லையே அப்படிம்பார். அப்போ அந்த குரு சொல்வார், உனக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? சொல்லுங்க சாமிஜி. இன்னொரு பதினஞ்சு நாளைக்கு தான் நீ இருக்க போற, பதினஞ்சாவது நாள் உனக்கு முடியும். என்ன சந்தோஷப்படக்கூடிய செய்தி இது. சரிங்க சாமிஜி, நீங்கள் சொன்னால் சரியாக தானே இருக்கும். சரி, அதுக்குள்ள சில வேலைகள்லாம் இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன். ஒரு பதினஞ்சு நாளைக்கு இங்கே வரமாட்டேன், ஆசிரமத்துக்கு வரமாட்டேன் அப்படின்ட்டு போயிட்டார். அப்புறம் பதினஞ்சாவது நாள் திரும்ப வர்றார். சாமிஜி, நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு என்னுடைய கடைசி நேரம், அப்படி போகிறதா இருந்தால் இந்த ஆசிரமத்திலே போகட்டுன்றதுக்காகத்தான் இங்கே வந்துட்டேன் அப்படிம்பார். சரி, பதினஞ்சு நாள் வரமாட்டேன்னு என்ன பண்ணிட்டு இருந்த அப்படிம்பார். ஒன்றும் இல்லை சாமிஜி, இந்த கொடுக்கல் வாங்கல் வரவு செலவு கணக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு இருந்தெல்லாம் யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு வந்துட்டேன். எல்லா வேலையும் முடிஞ்சது, போகிறது தான் பாக்கி என்றார் அந்த சீடர். சரி, கொஞ்சம் போய் அந்த கண்ணாடியில் முகத்தை பார்த்துட்டு வா அப்படிம்பார். கண்ணாடியில போய் முகத்தை பார்த்தோன்னு ஒரே ஆச்சரியம். சாமிஜி, உங்க முகம் மாதிரியே இருக்குது என் முகம் அப்படிம்பார். அப்புறம் அந்த குரு சொல்லுவாரு, அது ஒன்றும் இல்லை, எவ்வளவு அழகான முகமாக இருந்தாலும் இந்த பந்தம், பற்று, பாசம் இதெல்லாம் விகாரப்படுத்திடும். பற்றுகளை நீங்கிய ம மனசு, அந்த பற்றுகளை நீங்கிய முக பாவனை அது தெய்வீகமாகத்தான் இருக்கும். இப்போ உனக்குன்னு எதுவுமே இல்லைன்னு வந்துட்டு இல்லையா, அதனால நீ வந்து என்னை போலவே பிரகாசமா இருக்கிற. நான் ஒரு பொய்யத்தான் சொன்னேனே தவிர உனக்கு இன்னைக்கு சாவு இல்லை அப்படின்னாராம். அதே சாமி சொல்லுவாங்க, God plus three impurities equal to man, man minus three impurities equal to God.
இப்போ தன்னை போல சாயலுள்ள ஒன்றை படைக்க விரும்பி அவ்வாறே படைத்து அவனுக்கு ஆதாம் என்று பெயரிட்டு அழைத்தார். அப்ப தன்னை போல சாயல், இறைவனைப் போல சாயல். அப்ப இறைவனைப் போல சாயல் உள்ள மனிதன் என்றால் இறைவன் என்ன பிரச்சனை களமா, இன்ப துன்பத்திற்கு ஆட்பட்டவனா? இல்லையே. அப்ப தன்னை போல சாயல், தெய்வத்தை போன்ற சாயல் என்றால் பேரின்பத்தின் சாயல். இப்ப மனிதனாக பிறந்தவன் பேரின்பத்தை தூய்க்க கூடிய தகுதி வாய்ந்தவன். அதை மறந்துவிட்டு வெறும் உடல் சார்ந்த வாழ்க்கையிலேயே மூழ்கி போகின்ற போது இது சாகிற வரைக்கும் நிம்மதியா இருக்காதுங்க. நம்முடைய வாழ்க்கையே பாருங்களேன், எத்தனையோ செல்வந்தர்கள், அரசுவாதிகள் எல்லாம் பார்க்கிறோம். கடைசியில ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கை இருக்கான்னு பாருங்க, ஒரு பிரிவு இருக்கான்னு பாருங்க. எல்லாம் ஐயோ போறமேன்னு தான் தவிச்சுட்டு தான் போவானுங்க. இல்லை செத்துட்டோன்றதே தெரியாம செத்து போவாங்க. ம் ஸோ இதெல்லாம் ஒரு அவலமான வாழ்க்கை என்பது கூட மக்களுக்கு தெரியறதில்லை. இந்த சந்தையிலிருந்து நாம் நிம்மதியை நாடுகிறோம் என்று சொன்னால் எந்த அளவுக்கு விலகுகிறோமோ அந்த அளவுக்கு தான் மன நிம்மதி, வாழ்க்கையுடைய வெற்றி அமையும். ஸோ அதற்கு எதை நாம் நினைப்பது என்று சொன்னால், எப்போதும் இறை சிந்தனையிலே வாழ வேண்டும் என்று சொல்வார்கள். எப்போதும் இறை சிந்தனையிலேயே இருக்கணும் அப்படிம்பாங்க. இப்போ இறைவன் சுத்த வெளி, சுத்த வெளியோடு எப்படி எவ்வளவு நேரம் இருக்க முடியும்? எண்ணங்கள் வராமல் இருக்குமா? அது தொடர்ந்து சிந்தனை இல்லாமல் இருக்குமா? அப்போ இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி நாம் விடுபடுவது என்றால், எவரொருவர் குருவை மதித்து ஒழுகினாலும், அப்ப குருவின் நினைவு, குரு சாட்சாத் பரபிரம்மம், மனித வடிவில் தெய்வம்தான் உண்மையான குரு. அந்த குருவின் பாவனையை, குருவின் உருவத்தை மனதால் நினைக்கின்ற போது அதே இயல்போக்க விதி குருவின் பக்குவத்தை நமக்கும் அருளும். ஆனால் எவர் ஒருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். எனவே குருவை வந்து குறைவாகவோ அல்லது குறை காண்பதோ கூடாது.
அது ஒரு நிறை குடம். அவருடைய பெருமைகளை, அவருடைய மேன்மைகளை சிந்திக்க சிந்திக்கத்தான் குருவோடு நாம் ஒன்றி கலந்து விடுகிறோம். அடிக்கடி போய் குருவை பார்க்கணும் அவசியம் கிடையாது. நினைக்கின்ற போதே அவரோடு நாம் இணைந்து போகிறோம். என்னைக்கு ஒரு நாளைக்கு பார்த்தாலும் கூட நம்ம கூட இருக்க அறிமுகப்படுத்துவர், சாமிஜி இவர் தான் இன்னார் அப்படின்னு. ஐயோ நல்லா தெரியுமே எனக்கு அப்படிம்பாங்க. எப்படி சாமி சொல்றாங்க, நம்ம வந்ததும் இல்லை பார்த்ததும் இல்லை அப்படின்னா அந்த உயிர் கலப்பு. எவர் ஒருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். அந்த குருவுடைய அனுகிரகம், கடாட்சம், குருவுடைய ஆசீர்வாதம் யாருக்கு முழுமையாக கிடைக்கும் என்றால், யார் தன்னை முழுமையாக குருவிடத்திலே அர்ப்பணித்து விடுகிறார்களோ, சரணாகதி. அந்த சரணாகதி தான் நமக்கு மேன்மை நல்கும். ஸோ சரணாகதி என்பது மிக உயர்ந்த பக்குவம். அதாவது கிட்டத்தட்ட ஞான மார்க்கத்தின் உச்ச கட்டம்னு சொல்லலாம். ஞான மார்க்கத்தின் உச்ச கட்டம் சரணாகதி. ஆனா மக்கள் சர்வசாரம் பயன்படுத்துவாங்க. பக்தி மார்க்கத்துல பாருங்க, ஏதாவது பிரச்சனைன்னா அவன்கிட்ட சரணடைஞ்சிருக்கான், அவன் பார்த்துக்குவான் அப்படிம்பாங்க. சரணாகதின்னா என்ன அர்த்தம்? விட்டுட்டேன் அப்படின்றதா? கண்ணதாசன் அழகா ஒரு சொ-, ஒரு ஒரு பாட்டுல சொல்வார், சரணாகதி என்பது என்ன என்றால், நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. இதுதான் சரணாகதி. நாளை பொழுது கூட கிடையாது, அடுத்த சனமே இறைவனுடையது. அப்படி முற்றிலும் தன்னை அர்ப்பணித்தவர்கள். அதான் இன்னொரு பாட்டுல சொல்வார், முற்றும் கசந்ததென்று பற்றறுத்து வந்தவர்க்கு சுற்றமென நின்றிருப்பான் ஒருவன், அவனை தொடர்ந்து சென்றால் அவன்தான் இறைவன். ஸோ அற்றது பற்று என்று உற்றது வீடு என்பார்கள். ஸோ அந்த பற்றை நீக்குவதற்காகத்தான் தவமும் தத்துவமும். ஸோ இதை தினசரி காலையில நினைந்து பார்ப்பதே பெரிய ஒரு பாக்கியம். ஏன்னா காலையில் எதை நாம் தூய்க்கிறோமோ அதுதான் அன்றைய நாளாக இருக்கும். அப்போ தினசரி காலையில ஒரு நல்ல தவம் ஏற்றி ஒரு சில கருத்துக்களை, நல்ல கருத்துக்களை நாம் மனதிலே பதிகின்ற போது அன்றைய நாள் நமக்கு ஒரு நிறைவான வாழ்க்கையாக அமையும். அப்படி ஒரு சுகமான வாழ்க்கையை பெற வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்தனருக்கும் நன்றி பாராட்டி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
நன்றிங்க ஐயா. இன்று நமக்காக குருவின் சேர்க்கை என்ற தலைப்பில் விளக்கம் வழங்கிய நம் மூத்த பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களை வாழ்த்துவோம்.
வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். ஐயா அவர்களின் அருட்தொண்டு, ஆன்மீகத் தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா. வாழ்க வளமுடன்.
நன்றிங்க. நிகழ்வின் நிறைவாக பாடல்கள் பாடி நிறைவு செய்வோம். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழி வாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் மாற்றல், சூழ்ந்தழுத்தும் மாற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன்மாத்திரைகள் ஐவகை, தன்மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தி தந்து நற்சிந்தனை வழங்கிய ஞானாசிரியர்கள், பாடல்கள் பாடிய அன்பர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர் தம் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருட்தொண்டு, ஆன்மீகத் தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை நேர தவ நிகழ்வு மகிழ்வோடும் நெகிழ்வோடும் நிறைவு பெறுகிறது. இறையருளும் குரு அருளும் எப்பொழுதும் நம்மை சூழ்ந்திருந்து இந்த இறைநிலை உணர் பயணத்திலே மிகச்சிறந்த முறையில் நம்மை வழிநடத்தட்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நன்றிங்க ஐயா.